பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்ணுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, இன்றைய தினம் அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க குடும்பத்துக்கு. ஆனா இப்ப 1,30,31,00,000 பேருக்கு தராங்க. மற்றவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல. அண்மையில 2 மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் 20 லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதை அறிவிச்சு இப்ப 2 மாசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே 28 மாசம் கிடைக்கல. ஒரு ஆண்டுனா அந்த 5 ஆண்டுனா 32 மாசம் தான் கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட இந்த 2 மாதம் சொன்னா இன்னொரு 3 மாதம் இருக்குது, 5 மாதம் பார்க்கும்போது 5 மாதம் தான் கிடைக்குது. 55 மாசம் அவர்களுக்கு கிடைக்கல. இப்பொழுது அறிவிக்கப்பட்ட 20 லட்சம் பேருக்கும் 55 மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல. அப்பெல்லாம் அந்த மக்கள் பாதிக்கலையா? ஸ்டாலின் அவர்களே, பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லுங்க, மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க. இதுதான். அதோட லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் மாண்பு அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணினி வழங்குகின்ற திட்டம். அதிமுக ஆட்சியில் சுமார் 52,35,000 பேருக்கு நாங்கள் கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க. இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை. திரு ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துட்டது. அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க. அதுவும் எப்ப கொடுக்குறாங்க? கொடுப்பதை நாங்கள் வரவேற்காத, எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனா இந்த திட்டத்தை 2025 கல்லூரி திறக்கின்ற பொழுதே கொடுத்திருந்தா பயனுள்ளதா இருக்கும். அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்ப அதை கொடுக்கிறார். அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாம போச்சு. இன்றைக்கு 3 ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கின்றவர்களுக்கு இப்ப கொடுக்கறாங்க, அதுவும் பிரயோஜனம் இல்லை. ஆக கொடுக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் கொடுத்தா தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் கிடையாது. அதுவும் வாக்குகளை நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே, அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க.
சார், அமித்ஷா வந்து இன்றைக்கு நைட் வந்து வராரு திருச்சிக்கு. அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்க கேட்டிருக்கீங்க?
இதுவரை இல்லை. நாளை சேலம் வர்றாரு. என்ன அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக பங்கு பெறுவதற்காக வர்றாங்க. வாய்ப்பு இருந்தால் நாங்கள் சந்திப்போம் நாளைக்கு.
சார், தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை, அது எப்படி பாக்குறீங்க?
2026
தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை, அது எப்படி பாக்குறீங்க?
அதான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன்.
சார்
இந்த ஆட்சி நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது, வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டிருக்கின்ற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி. இது ஏற்கனவே யூபிஎஸ்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் தான் 3 பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசு அமைச்சிருக்கிறாங்க. அதுல ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கணும். இது வரைக்கும் நியமிக்கல. இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களை எங்க பாதுகாப்பு கிடைக்கும்? சட்ட ஒழுங்கு எப்படி பேணி காக்க முடியும்?
2026 தவெக வருகை.
சார், பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று வந்து அதிமுக ஆட்சி தான் அமையும்னு சொல்லிட்டாரு. அது அமித்ஷா சொல்லுவாருங்களா?
ஏங்க ஏற்கனவே தான் சொல்லிட்டாரு. இன்னும் எத்தனை பேருக்கு தான் கேட்பீங்க? தெளிவா சொல்லிட்டாரு. இன்னும் நீங்க எல்லாம் பத்திரிகையில் தான் வச்சிருக்கிறீங்க, ஊடக நண்பர்கள். முதல்ல ஐடிசி சோழா ஹோட்டல்ல முதல் பேட்டி கொடுத்தார். இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? அது என்ன சொன்னாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல எத்தனை தடவை தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்கறீங்க? தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது. நாங்க இது மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது.
சார் 2026
சார், வேறு புது கட்சிகள் வளர்த்த வாய்ப்பு இருக்குதுங்களா நம்ம கூட்டணிக்கு?
இன்னும் சில கட்சிகள் வரும்.
அந்த கூட்டணியிலிருந்து
இன்னும் சில அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது.
அந்த கூட்டணியிலிருந்து
எந்த கட்சி எங்க இருக்குன்னு தேர்தல் அறிவிப்பு வெளியான பிறகுதான் சொல்ல முடியும். எங்க கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது.
தேமுதிக நிலைமை.
நான் சொல்ல, இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது.
சார்
சார், நாளை வந்து தமிழக முதல்வர் வந்து திருப்பத்தூருக்கு வராரு சார். தமிழக முதல்வர் வந்து நாளைக்கு திருப்பத்தூருக்கு வராரு. இந்த நிலையில வந்து ஏற்கனவே நம்ம கட்சியில் இருந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்து அந்த கட்சியில போய் சேரதா ஒரு பரவி வருகிறது. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அவர் ஏற்கனவே கட்சிக்கு போய் தானே வந்தாரு. ஏற்கனவே அண்ணா திமுக இருந்து திமுக போயிட்டு தானே மறுபடியும் இங்க வந்தாரு.
இல்லைங்க சார், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சார் நீலோபர்.
நிலோஃபர் கபில் பத்தி பரவலா பேசப்படுது.
ஆமா சார், வாணியம்பாடி பகுதியை சேர்ந்தவங்க சார்.
ஏற்கனவே அந்த அம்மா திமுக போயிட்டு தாங்க மறுபடியும் அண்ணா திமுக வந்தாங்க. அதனால மீண்டும் திமுக போறதுல ஒன்றும் புதுசா ஒன்றும் கிடையாது. அதனால அண்ணா திமுக எந்த பாதிப்பும் இல்லை.
சார்.
சார், தமிழகத்துல தொடர்ந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருது. இது குறித்து பொதுமக்களோ மற்றவர்களோ புகார் அளிச்சா அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அதான் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோமே. நேற்றைய தினம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, 2 நாளைக்கு முந்தி எங்களுடைய கரூர் மாவட்ட செயலாளர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியா அந்த கனிம வள கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்க இருக்க கிட்டாச்சி மேலே ஏறி போட்டோ எடுத்து அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சு 5 ரீச்சில் நடக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் 600 லோடு மணல் போகும். 3000 லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
எந்த அதிகாரிகளையும் கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியாகட்டும் அல்லது காவல்துறை கண்காணிப்பாளராகட்டும், அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது. அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்த உடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ, அதற்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், 2026 தமிழக வெற்றி கழக வருகை வந்து யாருடைய வாக்கு வங்கிக்கு வந்து குறையும் சார்?
சார், இன்னும் ஒரு தடவை கூட தேர்தலே அவர் சந்திக்கலையே. தேர்தலை சந்திச்சா தானே தெரியும்.
இல்ல.
தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வுடையவர்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும். இன்னைக்கு அதிமுக 31 ஆண்டுகாலம் ஆட்சி புரிந்த கட்சி, பொன்விழா கண்ட கட்சி. இந்த கட்சியில் தான் இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அதிமுக தான். இன்னைக்கு அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும். அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் நன்றா தெரியும். எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம், எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதயமாக்கி இருக்கிறோம், எத்தனை தாலுகா திறந்திருக்கிறோம், எத்தனை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு.
சார், சேலத்தில் சற்று முன் பேசியிருக்கார் விஜய், அம்மா வளர்த்த கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்த கட்சியும் சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஏங்க, அவருக்கு என்னங்க தெரியும்? ஒரு நிகழ்வு நடந்தது, நான் சொல்லக்கூடாது, திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்றேன். ஒரு பிரச்சனை நடந்தது, 72 நாட்கள் வீட்டை விட்டே வரல. ஏன் விஜய் வீட்டு வரல வீட்டு வரலைன்னு சொல்றாங்கிறாங்க. ஒரு தலைவர் ஆனா கேட்கத்தான் செய்வாங்க, அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்க எத்தனை கேள்வி கேட்கறீங்க? திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்கறீங்களா? ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை. ஆனா அந்த கடமை செஞ்சிருக்காரா? 15 நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க? ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே. ஆனா நாங்க வந்து யாரையும் குறை சொல்லல. எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில். யார் வேணாலும் கட்சி துவங்கலாம், அந்த கட்சிக்கு தலைவராகலாம், மக்களை சந்திக்கலாம். மக்கள் தான் எஜமானர்கள், மக்களுக்கு கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு.
அடித்தட்டு மக்கள்
எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம். நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம். ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கணும்ல, இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே.
சார், அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அதிமுக உண்டு. எப்பவுமே அதிமுக வாக்குகள், அந்த அடித்தட்டு மக்கள், தலித் மக்களுடைய இஸ்லாமியர் வாக்குகள் பிஜேபி சேர்ந்தனால இது வருமா உங்களுக்கு?
எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. நல்லா புரிஞ்சுங்க பாருங்க, எத்தனை பேர் ஜாதி இருக்கிறாங்க.
எத்தனை மதத்தை சேர்ந்திருக்காங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. எங்களுக்கு ரெண்டே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, ரெண்டு ஜாதி தான் எங்க கட்சிக்கு இருக்குது. அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது. மக்களுக்கு என்ன தேவை, அதை எப்படி செய்ய வேணும், அதுதான் எங்களுடைய தலையாய கடமை. அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்த வழி.
ஐயா, இன்னைக்கு ஏதாவது தேர்தல் அறிக்கை உண்டா?
சார் பாராளுமன்றத்தில்
தேர்தல் அறிக்கை இன்னைக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது
இன்னைக்கு என்ன தேர்தல் அறிவிப்பு கொடுக்கும்? ஏற்கனவே 10 அறிவிப்பு கொடுத்துட்டுங்க.
தமிழ் ஏதாவது புதுசாக அந்த மாதிரி?
ஏற்கனவே பல அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டது. புரியுதுங்களா? அப்போ வரும் அறிவிப்பு. ஆனா இப்பதான் ரெண்டு கட்டமா அறிவிப்பு கொடுத்துருக்கோம். இந்த அறிவிப்பை பார்த்து பயந்துதான் ஸ்டாலின் இப்போ ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. நாங்க கொடுக்கப்பட்ட இந்த 2 கட்ட அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்கள் அறிவிச்சோம். அதை அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் அவர் ஒரு விசித்திரமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு.
சார், கோடைக்காலம் அனைத்துக்கும் பொதுவானது சார்.
சார், திருப்பத்தூர் மாவட்டம்
கோடைக்காலம் அவர் குறிப்பிட்டவங்களுக்கு தான் கொடுக்குறாரு. கோடைக்கால சிறப்பு தொகை அனைவருக்கும் வழங்குறதுக்கு நீங்க வலியுறுத்துவீங்களா
சார், அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்றாரு, நீங்க அதுல போய் உள்ள போந்து கேட்கறீங்களே. எனக்கு அதான் சொல்லிட்டேன், கோடை காலம் இப்பதான் வந்ததா? 22ஆம் ஆண்டு வந்தது, 23ஆம் ஆண்டு வந்தது, 24ஆம் ஆண்டு வந்தது, 25ஆம் ஆண்டு வந்தது. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு 4 கோடை காலம் வந்துடுது. இப்ப 5வது கோடை காலம். இந்த கோடை காலம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற கோடை காலம். அதனாலதான் இந்த காரணத்தை சொல்லி அவரது அறிவிப்பு கொடுத்துருக்காரு.
சார் பாராளுமன்றத்தில் பெண் காங்கிரஸ் எம்பிகள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி.
சார், திருப்பத்தூர்
சார், அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது. படத்தை பார்த்து நான் பார்க்கறேன். அங்க நடந்த நிகழ்வுகள் என்னன்னு தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருந்தா அது தவறு. ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர், இந்த நாட்டை காக்கக்கூடியவர், அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட 140 கோடி மக்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை போய் முடக்குவது எந்த விதத்தில் சரியா இருக்கு?
சார்? இந்த 140 அனைவரும்
அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினால ஊடகத்திலே பத்திரிகையில வெளியில் வரல. நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை இவர்களால் கெடுக்கப்பட்டு.
சார், திருப்பத்தூர் மாவட்டம் உங்க ஆட்சி காலத்துல பிரிக்கப்பட்டதுங்க சார்.
சார், இப்போ ஜனநாயகத்தின் நான்காவது தூணா செயல்படுற ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்களுக்கு இந்த ஆட்சியில வந்து எந்த ஒரு செய்தியை சேகரிக்க போனாலும் அதனால நிறைய த்ரெட்டிங் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி உங்களோட கருத்து சொல்லுங்க.
இதுக்கு என்ன காரணம்னா, மூல காரணமே நீங்க தான். நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா, இப்படிப்பட்டவர்கள்லாம் அடங்கி இருப்பாங்க. இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க. இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. உண்மை செய்தி வெளியிடுங்க. நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடகம் பத்திரிகை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க. விமர்சனம் செய்யுங்க, நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்றுட்டு இருக்கிறோம். ஆனா திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல. முதல் ஊடகம் மூலம் பத்திரிகை புரிஞ்சுக்கங்க. தவறு இருந்தா தவறு உடனே சுட்டி காட்ட வேணும். நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன், எங்களுடைய முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு நேரடியாக களத்துல போய் கனிம வள கொள்ளைய பாக்குற எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க. அப்பத்தானே அவர்கள் பயப்படுவாங்க. செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும். அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிகை இருக்குது. அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க. இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து, அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறையெல்லாம் இன்றைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் அடிக்கிறது, போய் பத்திரிகையாளர் படம் பிடிக்க போனால் அவர் கேமரா கொடுக்கறது, கேமரா உடைக்கிறது, பத்திரிகையாளர் தாக்குறது, இதெல்லாம் என்ன காரணம்? ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால அவரை தடுக்க போனா இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. இதற்கு நீங்க ஊடகம் மூலம் பத்திரிகை மூலம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க, நாங்களும் பக்க பலமாக இருப்போம்.
சார், நம்ம
சார், கடந்த திமுக கடந்த ஆட்சியில சார் திருப்பத்தூர் மாவட்டம்
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும்
நான் ஒரே கேள்வினா.
பிரிச்சீங்க சார். சார், ஒரே கேள்வி சார். சார், திருப்பத்தூர் மாவட்டம் பிரிச்சீங்க சார்.
இது வடிகட்டிய பொய். இப்ப கொடுக்கின்ற காரணம், ஸ்டாலின் சொன்ன காரணம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே, அந்த காரணம் 27 மாதம் இந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, இன்றைய தினம் அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க குடும்பத்துக்கு. ஆனா இப்ப 1,31,31,00,000 பேருக்கு இருந்தாங்க. மற்றவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல. அண்மையில 2 மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் 20 லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதை அறிவிச்சு இப்ப 2 மாசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே 28 மாசம் கிடைக்கல. ஒரு ஆண்டுனா அந்த 5 ஆண்டுனா 32 மாசம் தான் கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட இந்த 2 மாதம் சொன்னா இன்னொரு 3 மாதம் இருக்குது, 5 மாதம் பார்க்கும்போது 5 மாதம் தான் கிடைக்குது. 55 மாசம் அவர்களுக்கு கிடைக்கல. இப்பொழுது அறிவிக்கப்பட்ட 20 லட்சம் பேருக்கும் 55 மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல. அப்பெல்லாம் அந்த மக்கள் பாதிக்கலையா?
ஸ்டாலின் அவர்களே, பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லுங்க, மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க. இதுதான். அதோட லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் மாண்பு அம்மா சிந்தனையில் ஒதுக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணினி வழங்குகின்ற திட்டம். அதிமுக ஆட்சியில் சுமார் 52,35,000 பேருக்கு நாங்கள் கொடுத்தோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க. இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை. திரு ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் வந்துட்டது. அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க. அதுவும் எப்ப கொடுக்குறாங்க? கொடுப்பதை நாங்கள் வரவேற்காத, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனா இந்த திட்டத்தை 2025 கல்லூரி திறக்கின்ற பொழுதே கொடுத்ததுதான் பயனுள்ளதா இருக்கு. அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்ப அதை கொடுக்கிறார். அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாம போச்சு. இன்றைக்கு 3 ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கின்றவர்களுக்கு இப்ப கொடுக்குறாங்க, அதுவும் பிரயோஜனம் இல்லை. கொடுக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் கொடுத்தா தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் கிடையாது. அதுவும் வாக்குகளை நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே, அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க.
சார், அமித்ஷா வந்து இன்றைக்கு நைட் வந்து வராரு திருச்சிக்கு. அவரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு நீங்க கேட்டிருக்கீங்க சார்?
இதுவரை இல்லை. நாளை சேலம் வர்றாரு. என்ன அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக பங்கு பெறுவதற்காக வர்றாங்க. வாய்ப்பு இருந்தால் நாங்கள் சந்திப்போம் நாளைக்கு.
சார், தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை, அது எப்படி பாக்குறீங்க?
2026
தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை, அது எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டல, இந்த ஆட்சி நாட்டு மக்களை பற்றி கவலைப்படுவது கிடையாது, வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டிருக்கின்ற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி.
சார்
இது ஏற்கனவே யூபிஎஸ்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் தான் 3 பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அமைச்சிருக்கிறாங்க. அதுல ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கணும், இது வரைக்கும் நியமிக்கல. இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களை எங்க பாதுகாப்பு கிடைக்கும்? சட்ட ஒழுங்கு எப்படி பேணி காக்க முடியும்?
2026 தவெக வருகை
சார், பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் நேற்று வந்து அதிமுக அரசு தான் அமையும்னு சொல்லிட்டாரு. அது அமித்ஷா சொல்லுவாருங்களா?
ஏங்க ஏற்கனவே தான் சொல்லிட்டாரு. இன்னும் எத்தனை பேருக்கு தான் கேட்பீங்க? தெளிவா சொல்லிட்டாரு. இன்னும் நீங்க எல்லாம் பத்திரிகையில் தான் வச்சிருக்கிறீங்க, ஊடக நண்பர்கள். முதல்ல ஐடிசி சோழா ஹோட்டல்ல முதல் பேட்டி கொடுத்தார். இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? அது என்ன சொன்னாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல எத்தனை தடவை தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்கறீங்க? தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது. நாங்க இந்த மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது.
சார் 2026
சார், வேறு புது கட்சிகள் வரது வாய்ப்பு இருக்குதுங்களா நம்ம கூட்டணிக்கு?
இன்னும் சில கட்சிகள் வரும்.
அந்த கூட்டணியிலிருந்து
இன்னும் சில அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது.
அந்த கூட்டணியில்
எந்த கட்சி எங்க இருக்குன்னு தேர்தல் அறிவிப்பு வெளியான பிறகுதான் சொல்ல முடியும். எங்க கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது.
தேமுதிக நிலைமை.
நான் சொல்ல, இன்னும் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது.
சார், நாளை வந்து தமிழக முதல்வர் வந்து திருப்பத்தூருக்கு வராரு சார்.
சேலம் சென்ற விஜய் வந்து
தமிழக முதல்வர் வந்து நாளைக்கு திருப்பத்தூருக்கு வராரு. இந்த நிலையில வந்து ஏற்கனவே நம்ம கட்சியில் இருந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வந்து அந்த கட்சியில போய் சேரதா ஒரு பரவி வருகிறது. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அவர் ஏற்கனவே கட்சிக்கு போய் தானே வந்தாரு. ஏற்கனவே அண்ணா திமுக இருந்து திமுக போயிட்டு தானே மறுபடியும் வந்தாரு.
இல்லைங்க சார், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சார் நீலோபர்.
நிலோஃபர் கபில் பத்தி பரவலா பேசப்படுது.
ஆமா சார், வாணியம்பாடி பகுதியை சேர்ந்தவங்க சார்.
ஏற்கனவே அந்த அம்மா திமுக போயிட்டு தாங்க மறுபடியும் அண்ணா திமுக வந்தாங்க. அதனால மீண்டும் திமுக போறதுல ஒன்றும் புதுசா ஒன்றும் கிடையாது. அதனால அண்ணா திமுக எந்த பாதிப்பு இல்லை.
சார்
சார், தமிழகத்துல தொடர்ந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருது. இது குறித்து பொதுமக்களோ மற்றவர்களோ புகார் அளிச்சா அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. இதை பத்தி உங்களோட கருத்து சார்?
அதான் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோமே. நேற்றைக்கு தானே உங்களுக்கு பார்த்துருக்கீங்க. 2 நாளைக்கு முந்தி எங்களுடைய மாவட்ட செயலர், கரூர் மாவட்ட செயலர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியா அந்த கனிம வள கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்க இருக்க கிட்டாச்சி மேலே ஏறி போட்டோ எடுத்து அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சு 5 ரீச்சில் நடக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் 600 லோடு மணல் போகும். 3000 லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. எந்த அதிகாரிகளையும் கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியாகட்டும் அல்லது காவல்துறை கண்காணிப்பாளராகட்டும் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது. அவர்களெல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்த உடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ, அதற்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார் 2026 தமிழக வெற்றி கழக வருகை வந்து யாருடைய வாக்கு வங்கிக்கு வந்து குறையும் சார்?
சார், இன்னும் ஒரு தடவை கூட தேர்தலை அவர் சந்திக்கலையே. தேர்தலை சந்திச்சா தானே தெரியும்.
இல்ல.
தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வுடையவர்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும். இன்னைக்கு அதிமுக 31 ஆண்டுகாலம் ஆட்சி புரிந்த கட்சி, பொன்விழா கண்ட கட்சி. இந்த கட்சியில் தான் இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அதிமுக தான். இன்னைக்கு அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும். அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் நன்றா தெரியும். எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம், எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதயமாக்கி இருக்கிறோம், எத்தனை தாலுகா திறந்திருக்கிறோம், எத்தனை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு.
சார், சேலத்துல சற்று முன் பேசிக்கா விஜய், அம்மா வளர்த்த கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்த கட்சியும் சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஏங்க அவருக்கு என்னங்க தெரியும்? ஒரு நிகழ்வு நடந்தது, நான் சொல்லக்கூடாது, திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்றேன். ஒரு பிரச்சனை நடந்தது, 72 நாட்கள் வீட்டை விட்டே வரல. ஏன் விஜய் வீட்டு வரல வீட்டு வரலைன்னு சொல்றாங்கிறாங்க. ஒரு தலைவரானா கேட்கத்தான் செய்வாங்க, அதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்க எத்தனை கேள்வி கேட்கறீங்க? திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்கறீங்களா? ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை. ஆனா அந்த கடமை செஞ்சிருக்காரா? 15 நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க? ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவருக்கு இல்லையே. ஆனா நான் வந்து யாரையும் குறை சொல்லல. இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில். யார் வேணாலும் கட்சி துவங்கலாம், அந்த கட்சிக்கு தலைவராகலாம், மக்களை சந்திக்கலாம். மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு.
அடித்தட்டு மக்கள்
எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம். நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம். ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்ல, இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே.
சார், அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அதிமுக உண்டு எப்பவுமே. அதிமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள், தலித் மக்களுடைய, இஸ்லாமியர் வாக்குகள் பிஜேபி சேர்ந்தனால இது வருமா உங்களுக்கு?
எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. நல்லா புரிஞ்சுங்க பாருங்க, எத்தனை பேர் ஜாதி இருக்கு நிற்கிறாங்க, எத்தனை மதத்தை சேர்ந்திருக்காங்க. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி. எங்களுக்கு ரெண்டே ஜாதி, ஆண் ஜாதி பெண் ஜாதி, ரெண்டு ஜாதி தான் எங்க கட்சிக்கு இருக்குது. அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது. மக்களுக்கு என்ன தேவை, அதை எப்படி செய்ய வேணும், அதுதான் எங்களுடைய தலையாய கடமை. அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்த வழி.
ஐயா, இன்னைக்கு ஏதாவது தேர்தல் அறிக்கை உண்டா?
சார் பாராளுமன்றத்தில்
தேர்தல் அறிக்கை இன்னைக்கு ஏதாவது புதுசா ஏதாவது
இன்னைக்கு என்ன தேர்தல் அறிவிப்பு? ஏற்கனவே 10 அறிவிப்பு கொடுத்துட்டுங்க.
நம்ம ஏதாவது புதுசா?
ஏற்கனவே பல அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டது. புரியுதுங்களா? அப்போ வரும் அறிவிப்பு. ஆனா இப்பதான் ரெண்டு கட்டமா அறிவிப்பு கொடுத்துருக்கிறோம். இந்த அறிவிப்பை பார்த்து பயந்துதான் ஸ்டாலின் இப்போ ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. நாங்க கொடுக்கப்பட்ட இந்த 2 கட்ட அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்கள் அறிவிச்சோம். அதை அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் அவர் ஒரு விசித்திரமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார்.
சார், கோடைக்காலம் அனைத்துக்கும் பொதுவானது சார். கோடைக்காலம் அவர் குறிப்பிட்டவங்களுக்கு தான் கொடுக்குறாரு. கோடைக்கால சிறப்பு தொகுதி அனைவருக்கும் வழங்குறதுக்கு நீங்க வலியுறுத்துவீங்களா?
சார், அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்றாரு. நீங்க அதுல போய் உள்ள போது கேட்கறீங்களே. எனக்கு அதான் சொல்லிட்டேன், கோடை காலம் 30 வந்ததா? 22ஆம் ஆண்டு வந்தது, 23ஆம் ஆண்டு வந்தது, 24ஆம் ஆண்டு வந்தது, 25ஆம் ஆண்டு வந்தது. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு 4 கோடைக்காலம் வந்துடுது. இப்ப 5வது கோடைக்காலம். இந்த கோடைக்காலம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற கோடைக்காலம். அதனாலதான் இந்த காரணத்தை சொல்லி அவரது அறிவிப்பு கொடுத்துருக்காரு.
சார், பாராளுமன்றத்தில் பெண் காங்கிரஸ் எம்பிகள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி.
சார், அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது. படத்தை பார்த்தா நான் பார்க்கறேன். அங்க நடந்த நிகழ்வுகள் இன்னும் தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருந்தா அது தவறு. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், இந்த நாட்டை காக்கக்கூடியவர். அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை போய் முடக்குவது எந்த விதத்தில் சரியா இருக்கு?
சார், இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு.
அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினால ஊடகத்திலே பத்திரிகையிலே வெளியில் வரல. நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை இவர்களால் கெடுக்கப்பட்டு.
சார், திருப்பத்தூர் மாவட்டம் உங்க ஆட்சி காலத்துல பிரிக்கப்பட்டதுங்க சார்.
சார், இப்போ ஜனநாயகத்தின் நான்காவது தூணா செயல்படுற ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்களுக்கு இந்த ஆட்சியில வந்து எந்த ஒரு செய்தியை சேகரிக்க போனாலும் அதனால நிறைய த்ரெட்டிங் வருது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி உங்களோட கருத்து சார்.
இதுக்கு என்ன காரணம்னா மூல காரணமே நீங்க தான். நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா இப்படிப்பட்டவர்கள்லாம் அடங்கி இருப்பாங்க. இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க. இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. உண்மை செய்தி வெளியிடுங்க. நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடகம் மூலம் பத்திரிகை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க. விமர்சனம் செய்யுங்க, நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்றுட்டு இருக்கிறோம். ஆனா திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல. முதல் ஊடகம் மூலம் பத்திரிகை புரிஞ்சுக்கங்க. தவறு இருந்தா தவறு உடனே சுட்டி காட்ட வேணும். நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன், எங்களுடைய முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு நேரடியாக களத்துல போய் கனிம வள கொள்ளைய பாக்குற எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க. அப்பத்தானே அவர்கள் பயப்படுவாங்க. செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும். அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிகை இருக்குது. அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க. இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து, அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறையெல்லாம் இன்றைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் அடிக்கிறது, போய் பத்திரிகையாளர் படம் பிடிக்க போனால் அவரை கேமரா கொடுக்கறது, கேமரா உடைக்கிறது, பத்திரிகையாளர் தாக்குறது, இதெல்லாம் என்ன காரணம்? ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தால அவரை தடுக்க போனா இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. இதற்கு நீங்க ஊடகம் மூலம் பத்திரிகை மூலம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம்பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க, நாங்களும் பக்க பலமாக இருப்போம்.
சார், நம்ம
சார், கடந்த திமுக ஆட்சி சார், கடந்த ஆட்சியில சார் திருப்பத்தூர் மாவட்டம்
அனைத்து ஊடகங்களுக்கும்
ஒரே கேள்வினா.
பிரிச்சிங்க சார். சார், ஒரே கேள்வி சார். சார், திருப்பத்தூர் மாவட்டம் பிரிச்சிங்க சார்.
இது வடிகட்டிய பொய். ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது. தேர்தல் நேரத்திலே, நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிற நேரத்தில். அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும்? இரண்டாவது, ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆன்கோயிங் ஸ்கீம் அது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது. அந்த அடிப்படையில் தான் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்ப தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது.
ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தோற்று விடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும், மார்ச் மாதம் கிடைக்கும், ஏப்ரல் மாதம் கிடைக்கும். இருந்தாலும் இந்த 3 மாத தொகையும் முன்பணமாக கொடுத்து அதோட கோடைகால சிறப்பு தொகுப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டது. நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுவிடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இப்ப கொடுக்கின்ற காரணம், ஸ்டாலின் சொன்ன காரணம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே, அந்த காரணம் 27 மாதம் இந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்ணுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அதோடு